தலைப்பு செய்திகள்.
தொடரும் புயல் அபாயம். பல்கலைக்கழக சட்டத்தில் ஜனநாயகமற்ற மாற்றங்களை ஏற்படுத்த முயலும் அரசாங்கம், சஜித் குற்றச்சாட்டு. ஃபேஸ்புக் விருந்து, இருபத்தாறு பேர் போதைப் பொருட்களுடன் கைது. ஆபத்தான நிலை நீடிப்பதால் தேவையற்ற பயணங்களை மக்கள் தவிர்க்க வேண்டும். எச் ஒன் பி விசா கட்டண உயர்வுக்கு எதிராக வழக்கு தாக்கல்.
இனி விரிவான செய்திகள்.
வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலைவடிவ குழப்பங்கள், தாழமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் நேற்று தெரிவித்துள்ளார். கடந்த முப்பது ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயற்பட்ட விதம் குறித்த தகவல்களை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையினூடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வடமாகாணத்தில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட அதிக மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் எனவும் வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட அண்மித்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட குறைவான மழை வீழ்ச்சியை நிலவும் என அந்த தரவுகளின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றம் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க பல்கலைக்கழகங்கள் சட்டத்தில் ஜனநாயகமற்ற மற்றும் வெளிப்படைத்தன்மையற்ற வகையில் திருத்தத்தை அறிமுகப்படுத்த முயற்சிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: நிர்வாகத்தினர் மற்றும் தொழிற்சங்கங்கள் உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரிடம் முறையான ஆலோசனைகளின்றி இத்தகைய ஒரு முக்கியமான மாற்றம் மேற்கொள்ளப்படக்கூடாது. அதற்கு பதிலாக முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்கள் குறித்து எந்த ஒரு உத்தியோகபூர்வ உரையாடலும் அல்லது பொது தெளிவுமின்றி அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. முன்மொழியப்பட்ட திருத்தத்தில் பீடாதிபதிகள் மற்றும் பிரிவுகளுக்கான பொறுப்பதிகாரிகள் பல்கலைக்கழக கல்வியலாளர்கள் தேர்ந்தெடுக்கும் தற்போதைய முறையை நீக்குவது மற்றும் அந்த அதிகாரத்தை உபவேந்தருக்கோ அல்லது ஆளும் சபையிடமோ மாற்றுவது போன்ற முக்கிய மாற்றங்கள் அடங்கியுள்ளன.
உயர்கல்வித்துறை ஏற்கனவே பதட்டங்களை எதிர்கொண்டுள்ள ஒரு நேரத்தில் பிரிவுகளுக்கான பொறுப்பதிகாரிகளை நியமிக்கும் தன்னிச்சையான அதிகாரத்தை உபவேந்தருக்கு வழங்குவது அல்லது பல்கலைக்கழக சபைக்குள் அதிகாரத்தை மையப்படுத்துவது கடுமையான சிக்கல்களை உருவாக்கலாம். மேலும் புதிய திருத்தத்தை பாராளுமன்றம் அங்கீகரிப்பதற்கு முன்னரே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், பீடாதிபதிகள் மற்றும் பிரிவுகளுக்கான பொறுப்பதிகாரிகளின் நியமனங்களை தற்காலிகமாக நிறுத்துமாறு உபவேந்தர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இந்த அறிவுறுத்தல் சட்டப்பூர்வமான அடிப்படை இல்லாதது, ஸ்தாபிக்கப்பட்ட நடைமுறைகள் மற்றும் தற்போதுள்ள சட்டத்திற்கு முரணானது. உபவேந்தர்கள் தற்போது அமலில் உள்ள சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இவ்வாறான நடைமுறைகள் ஜனநாயக நடைமுறையின் சரிவையும் சர்வாதிகார முடிவெடுக்கும் திசையை நோக்கி நாட்டை வழிநடத்த ஒரு முயற்சியையும் நிரூபிக்கின்றது. பல்கலைக்கழகங்கள் சட்டத்தில் மாற்றங்களை செய்வதற்கு முன்னர் திருத்தச் செயற்பாட்டை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு பரந்த அளவிலான ஆலோசனைகளில் ஈடுபடுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். அதிகாரத்தை மையப்படுத்தும் அல்லது பங்குதாரர்களின் பங்கேற்பை பலவீனப்படுத்தும் மாற்றங்களை அன்றி ஆதாரம் சார்ந்த நியாயப்படுத்தக்கூடிய சீர்திருத்தங்கள் மட்டுமே பின்பற்றப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தெல்தெனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் நடத்தப்பட்ட ஃபேஸ்புக் விருந்து ஒன்றை சுற்றி வளைத்த போலீசார் போதைப் பொருட்களுடன் இருபத்தி இரண்டு இளைஞர்களையும் நான்கு யுவதிகளையும் கைது செய்துள்ளார். நேற்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பின் போது பல்வேறு வகையான போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் பதினெட்டு வயது முதல் முப்பத்தோரு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் அவர்கள் கண்டி, முல்லேரியா, ஹட்டன், பிலுகல, அத்துருகிரிய, கொட்டகெதர, ஹோமாகம, தோம்பே, எம்பிலிப்பிட்டிய, திருகோணமலை மற்றும் ஜாயல பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். கைது செய்யப்பட்ட யுவதிகள் இருபத்தி ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் கண்டி, நீர்கொழும்பு மற்றும் பூண்டுலோயா ஆகிய இடங்களை சேர்ந்தவர்களாவர். சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் தெல்தெனிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். சம்பவம் தொடர்பாக தெல்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் நிலவும் கடுமையான காலநிலை காரணமாக ஆபத்தான நிலை நீடிப்பதால் பொதுமக்கள் பயணங்கள் மற்றும் சுற்றுலாக்களை தவிர்க்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர எச்சரித்துள்ளார். கண்டி, கேகாலை, மாத்தளை, குருநாகல் ஆகிய நான்கு மாவட்டங்களிலுள்ள முப்பத்தி மூன்று பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாயத்திற்கான சிவப்பு அறிவிப்புகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளன என்றும் ஊடகங்களிடம் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அனர்த்த சூழ்நிலையில் மக்கள் செய்யக்கூடிய மிக சிறந்த காரியம் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பதாகும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஆபத்துக்கள் இருந்த போதிலும் வார இறுதி சுற்றுலாக்களுக்கு செல்வது சாத்தியமா என்று பொதுமக்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அழைத்து விசாரித்த பல அழைப்புகள் கிடைத்துள்ளன என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
அமெரிக்காவில் வெளிநாட்டினர் பணியாற்ற எச் ஒன்று பி விசா வழங்கப்படுகின்றது. இந்த விசாவை அதிகளவில் இந்தியர்கள் தான் பெற்றுள்ளனர். இதற்கிடையே எச் ஒன்று பி விசாவுக்கு அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாட்டுகளை விதித்தது. குறிப்பாக எச் ஒன்று பி விசா கட்டணத்தை ஒரு லட்சம் அமெரிக்க டாலராக உயர்த்தியது. இந்த கட்டணத்தை வெளிநாட்டினரை பணியமர்த்தும் நிறுவனங்கள் செலுத்த வேண்டும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எச் ஒன்று பி விசா கட்டண உயர்வுக்கு எதிராக கலிபோர்னியா மாகாணம் தலைமையிலான இருபது மாகாணங்களில் கூட்டமைப்பு மாசசூசெட்ஸ் கூட்டாட்சி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது. அதில் எச் ஒன்று பி விசா கட்டண உயர்வு நடவடிக்கை சட்டவிரோதமானது என்றும் சுகாதாரம், கல்வி போன்ற அத்தியாவசிய பொது சேவைகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கலிபோர்னியாவின் அட்டர்னி ஜெனரல் ராப் போண்டா ட்ரம்பின் சட்டவிரோதமான புதிய எச் ஒன்று பி விசா கட்டண உயர்வு என்பது ஆசிரியர்கள், மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், செவிலியர்கள் செவிலியர்கள் மற்றும் பிற முக்கிய துறைகளில் பணியாளர் பற்றாக்குறையை ஏற்படுத்திவிடும். இது கலிபோர்னியாவின் முக்கியமான சேவைகளை வழங்கும் திறனை ஆபத்தில் ஆழ்த்தும் என்றார். ஆசிய நாடுகளான கம்போடியா, தாய்லாந்து இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் சர்வதேச எல்லை வகுக்கப்பட்டது. இருப்பினும் எல்லையில் அமைந்துள்ள பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த இந்து கோவில் தங்களுக்கு சொந்தமானது என கூறி இரு நாடுகளும் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த மோதல் கடந்த ஜூலையில் முற்றியது. இருதரப்பு வீரர்கள் மோதிக்கொண்டதில் நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். ஐந்து நாட்கள் நீடித்த இந்த போரை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்த்து வைத்தார். அக்டோபரில் மலேசியா சென்றபோது ட்ரம்ப் முன்னிலையில் இரு நாட்டு தலைவர்களிடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. கம்போடியா புதைத்து வைத்திருந்த கன்னிவெடியில் சிக்கி தங்கள் நாட்டு வீரர் காயமடைந்ததாக கூறி அமைதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக தாய்லாந்து நவம்பரில் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த எட்டாம் திகதி இரு நாட்டு வீரர்களுக்கிடையே மீண்டும் மோதல் வெடித்தது. இதில் இரு தரப்பை சேர்ந்த எட்டு வீரர்கள் பலியாகினர். புதிய எல்லை மோதல்கள் இரு நாடுகளிடையேயான பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தாய்லாந்து நாடாளுமன்றத்தை அந்நாட்டு அரசு கலைத்துள்ளது. இதையடுத்து சுமார் நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்களுக்குள் பொது தேர்தல் நடத்தும் திகதி அறிவிக்கப்பட உள்ளது. அதுவரை பிரதமர் அனுதின் சார் விராகுல் தலைமையிலான இடைக்கால அரசு தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு இலங்கையில் இடம்பெற்ற பெரும் சூறாவளி காரணமாக யாழ்ப்பாணத்தில் பெரும் உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது யாழ்ப்பாணம் பொது மருத்துவமனையை தனியாரிடமிருந்து இலங்கை அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து Albania, Austria, Bulgaria, Cambodia, Ilangai, Finland, Hungary, Ireland, Italy, Jordan, Laos, Libya, Nepal, Portugal, Romania, எஸ்பானியா ஆகிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் இணைந்தன. ரெண்டாயிரத்தி ஆறு தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகரும் தத்துவ ஆசிரியருமான திரு ஆண்டன் பாலசிங்கம் தனது அறுபத்தெட்டாவது வயதில் பிரித்தானியாவில் காலமானார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.